அக்டோபர் இரண்டு பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு விடுதலை இரண்டு விடுமுறை தின சிறப்பு திரைப்படம் நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
அசம்பாவிதம் நடந்து போச்சு, அதை மறந்து திருப்பி ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ என்ன பிரச்சனை?
இப்போ என்ன பிரச்சனை அவரை தான் மேம் கேட்கணும். நான் பாட்டுக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு இவர் வேணாம்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். திரும்ப திரும்ப எதுக்கு வராரு? அவங்க அம்மாவும் சொன்னாங்க, அவருக்குன்னு பொண்டாட்டி இருக்கு, இப்பயாச்சும் கொஞ்சம் ஒதுங்கி நடந்துக்கன்னு சொன்னாங்க. அவங்க அம்மாவுக்கு ஃபோன் அடிச்சு கேளுங்க. எங்கள் அம்மாவும் சொன்னுச்சு, இனிமேல் அவருக்கு குழந்தை குட்டிங்கெல்லாம் இருக்கு, இனிமேல் மான பிரச்சனை அது.
உங்களுக்கு குழந்தை இருக்கா?
ஆ, பையன் பொண்ணு இருக்காங்க.
பையன் ஒன்று பொண்ணு ஒன்று.
நீங்கள் தான் பார்த்துக்கிறீங்களா?
அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. நான் மந்த்லி எப்போ ஊருக்கு போனால் போய் பார்த்து, இது வரைக்கும் பார்க்க இவங்கள்ட்ட வந்ததுக்கப்புறம் அவங்களெல்லாம் போய் பார்க்கல. பார்க்க ஒரு தடவை போய் இருந்தேன்.
இவங்களை நான் வர சொல்ல மேம்.
தம்பி மேரேஜ் அன்னைக்கு போய் ரெண்டு நாள் இருந்தேன். என்னை வந்து செருப்பால் அடித்து பஸ் ஸ்டாண்ட் இழுத்துட்டு வந்தாங்க. நீ போய் பழைய பொண்டாட்டி பொண்டாட்டி சேர போறியா, என் கூட இருப்பானே அடித்து சட்டையை கிழிச்சு ஃபோன்லாம் உடச்சி கூப்பிட்டு வந்துட்டாங்க அவங்க.
திரும்ப வந்து இப்போ சொன்னேன்ல மேம், போய் அங்கேருந்து போய் எனக்கு ஒரு பதில் சொல்லாமல் போய் நீ உன் பொண்டாட்டி வீட்டில் போய் இருக்கேன்னு சொல்லி. அப்போ நான் போனேன். இங்கேருந்து ஊத்தாத மலையில் போய் உட்காந்து பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருந்தேன். நீ எதுக்கு இங்கே வந்த, இங்கே எதுக்கு வந்த, உன்னை என்ன பண்ணுறேன் பாரு இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்படின்னாரு.
ம், எதுவுமே பண்ணல. நீ தான் என்ன சட்டையை பிச்சு என் ஃபோனை உடச்சி. எங்கள் சித்தப்பா தான் கூட இருந்தார்.
சரி, இப்போ உங்கள் ரெண்டு பேருக்கு என்ன வேணும்?
இப்போ என்னம்னா இவங்க வந்து என்னை வந்து அங்கே அம்மா வீட்டுக்கு போயிட்டேன்னு ஓகே ரைட் மேம். அங்கே போய் இருந்தாங்க. இருந்துக்கிட்டு என்னை வீடு பிடிச்சி கூட நான் தனியாக இருந்துக்கிறேன், மாதத்தில் பத்து நாள் பதினஞ்சு வந்து பார்த்துட்டு போன்னு சொன்னாங்க. நான் போகிற நேரம்லாம் ஒரு ஏதாவது ஒரு சின்ன கேள்வி கேட்டாலும் கோவம் வருது. ஏதாவது கேள்வி கேட்டாலும் உடனே ஃபோன் ஆன் பண்ணி உங்கள் அம்மாவுக்கு வச்சிருது.
ஏமா அப்படி?
அவர் என்ன கேள்வி கேட்டாருன்னு கேளுங்க மேம்.
என்ன கேள்வி கேட்பான்?
என்ன கேட்டாங்கன்னு கேளுங்க.
என்ன கேள்வி கேட்டான்?
நீ சொல்லு.
அவர் வந்து உன்னை அவன் அதை சொல்கிறானே அது உண்மையா, நீ அவனை வச்சிருக்கியா அப்படின்னு கேட்டா,
ம் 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 அப்பெல்லாம் கேட்கலையே.
சரி, ஒரு
ஒரு பொண்ணு வந்து தெரிய தெரியாத செய்யாத தப்பை வந்து சொன்னா பொண்ணா பார்த்துக்கங்க, தெரியாத தப்பை சொன்னா
பொண்ணு. ம், இந்த பொண்ணுக்கிட்ட எந்த தெரியாத தப்பு நான் சொன்னேன்?
ஃபர்ஸ்ட் ஆஃப்
இவங்க எக்ஸ்
இவர் என்ன பண்ணுவார்
ஆல் என்ன தெரியுமா, உங்களுக்கு அவ மேலே ரெஸ்பெக்ட் இல்லை, அவளுக்கு உங்க மேலே மரியாதை இல்லை.
வீட்டுக்காரு. சொல்லுங்க மேம். ம், இல்லை அது தெரியும். இல்லை மேம், இல்லை
அதுதான் எப்படி உங்கள் ரிலேஷன்ஷிப் போகும்? நீங்கள் வந்து டிவி முன்னாடி வந்து உட்காந்து அவளை அவமானப்படுத்தணும்னு பல விஷயங்கள் சொல்கிறீங்க.
இல்லை.
அவள் என்ன சொல்கிறான்னா, நான் எப்படியோ இருந்துட்டு போகிறேன், நீங்கள் யாரும் எனக்கு சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டாம், நான் எப்படின்னு எனக்கு தெரியும், தப்பானவளாகவே இருந்துட்டு போகிறேன்.
ம், ஆமாம், ஓகே, சரி. ம்,
இப்போ உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்குறேன்.
தப்புன்னு இவ்வளோ நாள் வாழ்ந்து ஏன் ஏமாத்தினதை? இவ்வளோ நாள் பத்து நாள் வந்துட்டு போன வீடு பிடிச்சிக்க சொல்லணும், நான் கூட வாழ்கிறேன் ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கிறேன்னு சொல்லி அதே அந்த மாதிரி ஆசை வார்த்தைகளை நிறைய ஏன் சொல்லணும்?
மேம்? இவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்கலையே.
உன் பொண்டாட்டி வீட்டுக்கெல்லாம் போகக்கூடாது, என் கூட தான் இருக்கணும் ஏன் சொல்லணும்? அங்கே இருந்து என்னை ஏன் அடிச்சு சட்டை பிடிச்சி என் ஃபோனை உடச்சி ஏன் கூட்டிகிட்டு வரணும்?
நான் வந்து அவங்க ஒய்ஃபு வீட்டுக்கு போகாதீங்க வராதீங்கன்னா நான் சொல்லிக்கிறேன். நான் என்னைக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு போனனோ நீ உன் வேலையை பார்த்துட்டு போ. எனக்கு நீ செட் ஆக மாட்ட, எனக்கு பையன் இருக்கான், நீ என்ன கொடுக்குற எனக்கு?
ம்
மூணு வருஷத்துல வீட்டு வாடகை கொடுத்ததுக்கு ஒரு திருப்பு சொன்னார், நான் ஒரு பொம்பளை கிட்ட போய் இருந்தா வீட்டு வாடகை கொடுக்க மாட்டேனா, அது லாட்ஜுக்கு போகிற காசு.
ம் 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 அப்படியா அம்மா இதெல்லாம் ஆச்சு.
தம்பி, ஒரு விஷயம் சொல்கிறேன்.
சொல்லுங்க மேம்.